வீடு வந்து ஒத்திக்கு வருது. மாடி வீடு தான். மூணு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் நிப்பாட்டணுன்னா வெளியே நிப்பாட்டிக்கலாம். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். பெட்ரூம் வந்து மூணு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சனோடு வந்துடும். ஒத்தி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. மூன்று மாடிக்கு பக்கத்தில் இருக்குது. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கம். யாருக்கு விருப்பம் இருக்கோ உடனே கால் பண்ணுங்கள், முடிச்சிடலாம். ரொம்ப கம்மியான பட்ஜெட் தான். பக்கத்தில் கடை எல்லாமே இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் வாங்குவோம். ஒத்திக்கு நிறையா பேர் வீடு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அஞ்சு லட்சத்துக்கு வந்திருக்கு. மூணு பெட்ரூமில் இருக்குது. ரெண்டு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். தரை வந்து மார்பிள்ஸ் தரை தான். வீடு நல்லா இருக்கும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். நன்றி.